வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். பொது கொள்கையுடன் பணியாற்ற தயார், கன்னி உரையில் அனுரா தெரிவிப்பு. வெற்றி பெற்ற கட்சியால் மாத்திரம் நாட்டை கட்டியெழுப்ப முடியாது, ஆதரவு வழங்க தயார் என்கின்றார் சஜித். நவம்பர் இறுதியில் நாடாளுமன்ற தேர்தல். ஜனாதிபதி தேர்தல் பிரிவினைகளை ஊக்குவிக்காத அமைதியான தேர்தலாக அமைந்திருந்தது, ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பு குழு. ஜனாதிபதி தேர்தலில் 35 லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் வாக்களிக்கவில்லை, தேர்தல் ஆணையாளர் நாயகம்.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி PR விசாவினை 50% ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? 100% வெற்றி. 31 வருட அனுபவம். 30,000த்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள். உலகளாவிய ரீதியில் 36 கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் 22, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் 0247858133, 0743943165. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
தொடர்பான இலங்கை செய்திகள். நாட்டின் அரசியலை மேலும் தூய்மைப்படுத்துவதற்கு மக்கள் எதிர்பார்க்கும் சிறந்த அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்குவதற்கு பாடுபட தயாராக உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இன்று காலை பதவியேற்றதை அடுத்து கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டார்.
இலங்கை தாய்நாட்டின் 9வது நிறைவேற்று அதிகாரமிக்க ஜனாதிபதி அவர்கள் இன்று பதவி பிரமாணம் செய்து கொள்ள உள்ளார்கள்.
ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාවට සහ නීතියට අනුකූලව අවංකව ඉටු කරන බවටද ශ්‍රී ලංකා ජනරජයට පක්ෂපාත වන බවටද මාගේ උපරිම ශක්ති ප්‍රමාණයෙන් ශ්‍රී ලංකා ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී ජනරජයේ ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාව ආරක්ෂා කොට අනුගමනය කරන බවටද ගෞරව බහුමානයෙන් යුක්තව ප්‍රකාශ කොට ප්‍රතිඥා දෙමි.
අනුර කුමාර දිසානායක වන මම ශ්‍රී ලංකා ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී ජනරජයේ ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාව ආරක්ෂා කොට අනුගමනය කරන බවටද, ශ්‍රී ලංකාවේ දේශය තුල වෙනම රජයක් පිහිටුවීමට කෙලින්ම හෝ අන්‍ය ආකාරයෙන් ශ්‍රී ලංකාව තුලදී හෝ ඉන් පිටදී ආධාර දීම, අනුබල දීම, අනුග්‍රහය දැක්වීම, මුදල් යෙදවීම, ධෛර්යය දීම හෝ දේශනා කිරීම නොකරන බවටද ගෞරව බහුමානයෙන් යුක්තව ප්‍රකාශ කොට ප්‍රතිඥා දෙමි.
தமக்கான ஆட்சியாளர் ஒருவரை தெரிவு செய்வதோடு ஜனநாயக கடமை நின்றுவிடாது. அது ஜனநாயகத்தின் அடிப்படை அம்சம் என்ற போதிலும் நாட்டின் ஜனநாயகத்தை வலுப்படுத்த முதலில் சட்டம் மற்றும் ஒழுங்கு வலுப்படுத்த வேண்டும். எனது பதவி காலத்தில் அதிகபட்ச அர்ப்பணிப்புடன் கடமையாற்றுவதற்கு தயாராக உள்ளேன். தேர்தலின் ஊடாக இடம்பெறும் ஆட்சி மாற்றத்தை கடந்த ஆட்சியாளர்கள் இதுவரை எதிர்க்கவில்லை. அந்த வகையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் மக்கள் ஆணைக்கு மதிப்பளித்துள்ளார். நாட்டின் அரசியலை மேலும் தூய்மைப்படுத்துவதற்கு மக்கள் எதிர்பார்க்கும் சிறந்த அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்குவதற்கும் நாங்கள் பாடுபட தயாராக உள்ளோம். மக்களின் கௌரவம் மற்றும் நம்பிக்கையை பாதுகாக்க கடமைப்பட்டுள்ளோம். அரசியல் மீதும் அரசியல்வாதிகள் மீதும் மக்களின் நம்பிக்கையை கட்டியெழுப்ப எம்மால் இயலுமான அனைத்தையும் செய்வதற்கு தயாராக உள்ளோம். தற்போதைய நெருக்கடியை அரசாங்கத்தினாலோ அல்லது ஒரு கட்சியாலோ ஒரு நபராலோ தனியாக எதிர்கொள்ள முடியாது. எம்மால் மாயாஜாலங்களை செய்ய முடியாது. நான் இந்த நாட்டின் பிறந்த சாதாரண பிரஜை. என்னிடம் இயலுமைகள் உண்டு, இயலாமைகளும் உண்டு. இயலுமைகளை ஒன்றிணைந்து தெரிந்தவற்றை சேர்த்து கொண்டு மிக சிறந்த தீர்மானங்களை எடுத்து நாட்டை வழிநடத்துவதே எனது முதன்மையான நோக்கமாகும். எனவே அந்த பணிகளில் ஒரு பங்குதாரராக இருப்பதே எனது பொறுப்பாகும். இந்த பொறுப்பினை நிறைவேற்றுவதற்கு பொதுமக்களினதும் ஏனைய துறையினதும் ஒத்துழைப்பு அவசியமாகும். தற்போதைய சவாலை எதிர்கொள்வதற்கு எனக்கு அளிக்கப்பட்டுள்ள கடமைகளை சரிவர நான் நிறைவேற்றுவேன். அதே நேரம் இலங்கைக்கும் சர்வதேச ஆதரவுகள் அவசியமாகும். எனவே உலகில் பல்வேறு அதிகார போட்டிகள் இருப்பினும் ஒவ்வொரு நாடுகளுடனும் இலங்கைக்கு அனுகூலமான வகையில் பொதுக் கொள்கைகளை நாம் செயற்பட எதிர்பார்த்துள்ளோம்.
நாட்டை மீட்டெடுப்பதில் கைத்தொழிலாளர்களுக்கும் தொழில் முனைவோருக்கும் பாரிய பங்கு உள்ளது. என்னை ஜனாதிபதியாக தெரிவு செய்ய வாக்களித்தவர்களுக்கு, என் மீது நம்பிக்கை வைத்தவர்களுக்கும் எவ்வித பாகுபாடுமின்றி கடமையாற்ற தயாராக உள்ளேன். எதிர்வரும் காலங்களில் அதன் செயல் வடிவத்தினை கண்டுகொள்ள முடியும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்துள்ளார்.
ඉදිරියේදී මේ සියල්ල ඔබට අත්දැකීමුත් අත්විඳින්න පුළුවන් වේවි. ඒ සඳහා සියලු ජනතාවගේ සහාය අපේක්ෂා කරනවා. තෙරුවන් සරණයි, දෙවි පිහිටයි සියලු දෙනාටම. බොහොම ස්තුතියි.
இலங்கையில் மிகவும் கடினமான சூழல் நிலவி வருவதாகவும் தாயகத்தை மீள கட்டியெழுப்ப வெற்றி பெற்ற கட்சியால் மாத்திரம் செய்ய முடியாது எனவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். குறித்த நோக்கத்துக்காக முன்னெடுக்கப்படும் எந்த ஒரு ஜனரஞ்சக மற்றும் ஜனநாயக செயற்பாட்டுக்கும் எந்த ஒரு ஆதரவையும் வழங்க தயார் என சஜித் பிரேமதாச புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் இன்று தெரிவித்தார். நாட்டின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை உத்தியோகபூர்வமாக அறிவிக்கும் நிகழ்வின் பின்னர் ராஜகிரிய தேர்தல் காரியாலயத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் பின்னர் நாட்டு மக்களுக்கு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவரது அறிக்கை பின்வருமாறு: 2024 ஜனாதிபதி தேர்தலில் இறுதி 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு முதலில் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக எமது தாய்நாட்டை தற்போது நெருக்கடியான சூழ்நிலையிலிருந்து மீட்டெடுக்கும் அவருக்கு தைரியமும் அதிர்ஷ்டமும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றேன். இந்த நாட்டில் உள்ள 220 லட்சம் மக்களின் விருப்பங்களும் நம்பிக்கைகளும் உங்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக நாடாளுமன்றத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் ஜனரஞ்சக மற்றும் ஜனநாயக முடிவுகளில் ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் தேவையான ஆதரவை வழங்க நாங்கள் தயாராக உள்ளோம் என உறுதியளிக்கின்றேன். அத்துடன் இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் எமது அணிக்கும் எமது நிகழ்ச்சி நிரலுக்கும் வாக்களித்த அனைவருக்கும் எனது நன்றியை இச்சந்தர்ப்பத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். எமது நாடு கடினமான சூழ்நிலையில் உள்ளது. பல சவால்களுக்கு முகம் கொடுத்துள்ளன. இவ்வேளையில் இந்நிலைமையில் இருந்து நாட்டை மீட்பது வெற்றி பெறும் கட்சிக்கு மாத்திரமின்றி இந்நாட்டில் உள்ள அனைத்து கட்சிகளிலும் பொறுப்பாகும் என நம்புகின்றேன். தேர்தல் நடைமுறைகள் முடிந்துவிட்டன. நாட்டை கட்டியெழுப்பும் செயற்பாடும் நாட்டை பலப்படுத்தும் அபிவிருத்தி செய்யும் செயற்பாடுகளும் ஆரம்பிக்கப்பட வேண்டும். அதற்கு எங்கள் நாட்டில் 220 லட்சம் மக்களுக்காக உங்களுக்காக ஆதரவை வழங்க உத்தேசித்துள்ளோம் என தெரிவித்தார். புதிய ஜனாதிபதி செயலாளராக கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்கா நியமிக்கப்பட்டுள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களம் இதனை அறிவித்துள்ளது. இன்று ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் செய்து கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயகனால் நியமனம் வழங்கப்பட்டுள்ளது.
இலங்கையின் புதிய ஜனாதிபதியாக அனுரகுமார தெரிவு செய்யப்பட்ட நிலையில் நவம்பர் மாதத்தின் இறுதியில் நாடாளுமன்ற தேர்தல்கள் இடம்பெறலாம் என ஊடகங்களில் வெளியாகியுள்ளன. தேர்தல் வெற்றி உரையின் போது அனுரகுமார திசாநாயக்கா நாடாளுமன்ற தேர்தல் குறித்து கோடிட்டு காட்டிய போதிலும் எப்போது தேர்தல் இடம்பெறும் என்பதை அவர் குறிப்பிடவில்லை. நாடாளுமன்றம் விரைவில் கலைக்கப்படலாம் என பிமல் ரத்நாயக்கா தெரிவித்துள்ளார். அனுரகுமார திசாநாயக்கா தனது முன்னைய அறிவிப்புகளுக்கு ஏற்ப நாடாளுமன்றத்தை இந்த வாரம் கலைத்தால் நவம்பர் இறுதியில் தேர்தல் நடைபெறலாம் என தேர்தல் கண்காணிப்பாளர் தெரிவித்துள்ளனர். நாடாளுமன்றம் கலைப்பு தேர்தல் குறித்து அறிவிப்பு 25ஆம் தேதி வெளியாகலாம் என தேர்தல் கண்காணிப்பாளர் கீர்த்தி தென்னகோன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் 35 லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் வாக்களிக்கவில்லை என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்கா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், 2024ஆம் ஆண்டுக்கான ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பதற்கு 1,71,40,354 பேர் தகுதி பெற்றிருந்த நிலையில் அவர்களில் 35,20,438 பேர் வாக்களிக்கவில்லை. அதன்படி 100க்கு 21.54% மக்கள் கடந்த 21ஆம் தேதி நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்கவில்லை. சாதாரணமாக ஜனாதிபதி தேர்தலின் போது நாடளாவிய ரீதியில் 80% வாக்குகள் பதிவாகி வரும் நிலையில் இம்முறை மிகவும் குறைவான வாக்குகளே பதிவாகியுள்ளதாக அவர் தெரிவித்தார். நுவரெலியாவில் இருந்து கொழும்பு நோக்கி பயணிப்பதற்கு முறையான போக்குவரத்து வசதிகள் இல்லாத காரணத்தால் மக்கள் கடும் சிரமத்துக்கு உள்ளாகியுள்ளனர். கடந்த 21ஆம் தேதி சனிக்கிழமை ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்கினை செலுத்துவதற்கு கொழும்பிலிருந்து நுவரெலியா மாவட்டத்தில் உள்ள சொந்த ஊர்களுக்கு பெரும் எண்ணிக்கையிலான வாக்காளர்கள் சென்றிருந்தனர். அந்த மக்கள் இன்று திங்கட்கிழமை மீண்டும் கொழும்பு நோக்கி பயணிப்பதற்காக போதியளவு முறையான போக்குவரத்து வசதிகள் இல்லாததால் கடும் சிரமங்களை எதிர்நோக்கியுள்ளனர். அத்தோடு நுவரெலியா மத்திய பிரதான பேருந்து நிலையத்துக்கு சென்ற பயணிகள் நீண்ட நேர தூர சேவை பேருந்துகள் இன்மையால் பாரிய அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்துள்ளனர். அதேவேளை ஒரே நேரத்தில் அதிக பயணிகள் நீண்ட வரிசையில் காத்திருந்ததால் பேருந்து நிலையத்தில் கடும் நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து பயணிகள் கூறுகையில், ஒரே நேரத்தில் இவ்வாறு அதிக பயணிகள் பயணங்கள் மேற்கொள்ளும் காலங்களில் தேவைக்கேற்ப மேலதிக பேருந்துகளை சேவையில் அமர்த்துவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். தேர்தல் காலங்களில் பயணிகளின் நலன் கருதி புதிய பேருந்துகள் சேவையில் ஈடுபட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்ட போதிலும் போதியளவு பேருந்துகள் இல்லாததன் காரணமாக நீண்ட நேரம் வரிசையில் காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் சிறு பிள்ளைகளுடன் பெரும் சிரமங்களுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது என்றனர். மேலும் நீண்ட நேரம் காத்திருந்ததும் பேருந்து கிடைக்காததால் சிலர் மீண்டும் தங்கள் வீடுகளுக்கு திரும்பி செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக பயணிகள் தெரிவிக்கின்றனர். நிறைவடைந்த ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க இலங்கையின் புதிய ஜனாதிபதியாக மக்களால் தெரிவு செய்யப்பட்டதை தொடர்ந்து இன்று திங்கட்கிழமை அவர் ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் செய்து கொண்டதை அடுத்து வவுனியா கட்சி ஆதரவாளர்கள் வெற்றி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். அதன்படி வவுனியா இரட்டை பெரியகுளத்தில் கட்சி ஆதரவாளர்கள் பொதுமக்களுக்கு பால்சோறு வழங்கி புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் வெற்றியை கொண்டாடினர். யாழ்ப்பாணத்தில் உள்ள ஆதரவாளர்கள் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் வெற்றியை கொண்டாடி வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள தேசிய மக்கள் சக்தியின் காரியாலயத்தில் இன்று காலை பொங்கல் பொங்கி அனுரகுமார திசாநாயக்கவின் வெற்றியை ஆதரவாளர்கள் கொண்டாடியுள்ளனர். இதன்போது பொதுமக்களுக்கு பொங்கல் மற்றும் குளிர்பானங்கள் வழங்கப்பட்டன.
தமிழ் மொழியை நேசிக்கும் அனுரவை சகல மதங்களையும் மதிக்கும் தமிழ் முஸ்லிம் மக்களின் கலாச்சாரத்தை கௌரவப்படுத்தும் அனுரவை சமத்துவம் சகோதரத்துவத்தை ஏற்படுத்தும்.
இலங்கையின் 9வது ஜனாதிபதி தேர்தல் இனமத பேதங்களை மையப்படுத்தி பிரிவினைகளை ஊக்குவிக்காத மிக அமைதியான முறையில் நடைபெற்ற தேர்தலாக அமைந்திருந்தது என ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பு குழு தெரிவித்துள்ளது. நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலை கண்காணிப்பதற்காக ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பு குழு நாட்டுக்கு வருகை தந்து கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த நிலையில் தேர்தல் நிறைவடைந்ததை அடுத்து ஊடகவியலாளர் மாநாடொன்றை இன்று கொழும்பு சினமன் கிராண்ட் ஹோட்டலில் முன்னெடுத்திருந்தது. அங்கு இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பு குழுவின் தலைமை அதிகாரி மேற்கண்டவாறு தெரிவித்தார். அங்கு மேலும் அவர் கருத்து தெரிவிக்கையில், இலங்கையின் 9வது ஜனாதிபதி தேர்தலின் இனமத பேதங்களை மையப்படுத்தி பிரிவினைகளை ஊக்குவிக்காத மிக அமைதியான முறையில் நடைபெற்ற தேர்தலாக அமைந்திருந்தது. தேர்தல் ஆணைக்குழுவின் வெளிப்படைத்தன்மை, செயற்திறன் மிக்க தன்மையுடன் எவ்வித சந்தேகங்களையும் தோற்றுவிக்காத வகையில் செயற்பட்டது. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட 39 பேரில் பெண் வேட்பாளர்கள் எவரும் உள்ளடக்காமை மிகுந்த கரிசனைக்குரியது.
எதிர்வரும் காலத்தில் இது குறித்து அவதானம் செலுத்தப்பட வேண்டியது அவசியம். 39 வேட்பாளர்களில் சிலர் பிரச்சார நடவடிக்கையை கூட முன்னெடுக்கவில்லை. அவர்களுக்காக அரச நிதி செலவிடப்படுவது கரிசனைக்குரிய விடயமாகும். அதனை சீரமைப்பதற்கு அவசியமான நடவடிக்கைகளை முன்னெடுக்கப்பட வேண்டும். இலங்கை வரலாற்றில் நடைபெற்ற மிகவும் அமைதியான தேர்தல் இதுவென தேர்தல் ஆணைக்குழுவினால் கூறப்பட்ட அதே தினத்தில் திடீரென ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டமை ஒன்றுக்கொன்று முரணான தன்மையை காண்பிக்கின்றது. தேர்தல் பிரச்சாரங்களின் போது சம்பள உயர்வு, வட்டியற்ற கடன் போன்ற நடைமுறைகள் சாத்தியமற்ற வாக்குறுதிகளை வழங்கும் போக்கு ஏற்புடையதல்ல. ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பு குழுவுக்கு தேர்தலுக்கு முன்னரான காலப்பகுதியில் 5000 முறைப்பாடுகளும் தேர்தல் தினத்தன்று 600 முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றது என ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பு குழுவின் அதிகாரி மேலும் தெரிவித்தார். புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் வெற்றியை கொண்டாடுவதற்கு பட்டாசுகளை கொளுத்தி மகிழ்ந்த இளைஞர் ஒருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக ஹொரணை தலைமையக போலீசார் தெரிவித்தனர். ஹொரணை பிரதேசத்தை சேர்ந்த 28 வயதுடைய இளைஞனே காயமடைந்துள்ளார். இது தொடர்பில் தெரிய வருவதாவது, இந்த இளைஞன் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் வெற்றியை கொண்டாடுவதற்கு வீதியின் நடுவே பட்டாசுகளை கொளுத்தி மகிழ்ந்த நிலையில் பட்டாசுகள் வெடிக்காமல் இருந்துள்ளது. பின்னர் இந்த இளைஞன் குறித்த பட்டாசுகளை சோதனையிட்டு பார்த்து கொண்டிருக்கும் போது அந்த பட்டாசு திடீரென வெடித்துள்ளது. இதனையடுத்து காயமடைந்த இளைஞன் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
வவுனியா மாநகரில் lanka டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
lanka டைல்ஸின் 2x2 floor tiles, 2x1 வால் டைல்ஸ்.
உங்களுக்காக lanka டைல்ஸ் 2க்கு 1 அளவிலான டைல்ஸ்களில் 40% பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதேபோன்று lanka டைல்ஸின் 2x2 டைல்ஸ்கள் 40% பெரும் விலை கழிவுடன்
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் 7, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு 0771853478.
மாபெரும் விலை கழிவு.
தொடர்பான உலகச் செய்திகள். அமெரிக்காவின் அலபாமா மாகாணம் பர்மிங்ஹம் நகரில் உள்ள கேளிக்கை விடுதியொன்றில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை இரவு பலர் நின்று கொண்டிருந்தனர். அச்சமயம் திடீரென அங்கு காரில் வந்த கும்பல் ஒன்று விடுதியின் அருகில் நின்று கொண்டிருந்தவர்களை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளனர். இச்சம்பவத்தில் 4 உயிரிழந்ததோடு 18 பேர் காயமடைந்துள்ளனர். சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த போலீசார் காயமடைந்தவர்களை மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். மேலும் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்களை தேடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
லெபனானின் ஹிஸ்புல்லா அமைப்பின் தளங்கள், உட்கட்டமைப்பு வசதிகளுக்கு அருகில் வசிக்கும் மக்களை அங்கிருந்து வெளியேறுமாறு இஸ்ரேல் கேட்டுக் கொண்டுள்ளது. லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா இலக்கு மீது தீவிர தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளதாகவும் இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. லெபனானின் இஸ்ரேல் மேற்கொண்டுள்ள தாக்குதல்களில் ஒருவர் கொல்லப்பட்டதுடன் 6 பேர் காயமடைந்தனர் என லெபனான் ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. லெபனானின் பெக்கா பள்ளத்தாக்கிலேயே இத்தாக்குதல் இடம்பெற்றுள்ளன. மந்தி மேய்ப்பவர் ஒருவரே உயிரிழந்தார். அவரது குடும்பத்தினர் காயமடைந்துள்ளனர் என லெபனான் அரசாங்கத்தின் தேசிய செய்தி முகவர் அமைப்பு தெரிவித்துள்ளது. இதேவேளை தென் லெபனான் மீது இஸ்ரேல் படையெடுக்குமா என்ற கேள்விக்கு இஸ்ரேலின் ராணுவ அதிகாரியொருவர் தற்போது வான்வழி நடவடிக்கை குறித்து மாத்திரம் கவனம் செலுத்தி வருவதாக தெரிவித்துள்ளார்.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி PR விசாவினை 50% ஆஃபருக்கு வழங்குகின்றனர் கொடகும்புர கன்சல்டன்சி கம்பெனி பிரைவேட் லிமிடெட்.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? 100% வெற்றி. 31 வருட அனுபவம். 30,000த்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள். உலகளாவிய ரீதியில் 36 கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு கொடகும்புர கன்சல்டன்சி கம்பெனி பிரைவேட் லிமிடெட், இலக்கம் 22, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் 0247858133, 0743943165. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
தொடர்வது விளையாட்டுச் செய்தி. நியூசிலாந்துக்கு எதிராக காலி சர்வதேச விளையாட்டரங்கில் இன்று திங்கட்கிழமை காலை நிறைவடைந்த முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் 63 ஓட்டங்களால் வெற்றியீட்டிய இலங்கை ICC உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் 2023 தொடக்கம் 2025 பருவ காலத்திற்கான அணி நிலையில் மூன்றாம் இடத்துக்கு முன்னேறியுள்ளது. இதன் மூலம் தற்போது அணிகள் நிலையில் முதல் 2 இடங்களில் உள்ள இந்தியாவுக்கும் நடப்பு உலக சாம்பியன் ஆஸ்திரேலியாவுக்கும் சவால் விடுக்கும் வகையில் இலங்கை முன்னேறியுள்ளது. இந்த வெற்றி மூலம் 2 போட்டிகள் கொண்ட ICC உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடரில் இலங்கை 1-0 என முன்னிலை பெற்றுள்ளது. காலி சர்வதேச விளையாட்டரங்கில் இலங்கை தனது 26வது வெற்றியை ஈட்டியதுடன் இந்த மைதானத்தில் நியூசிலாந்து 5வது தொடர்ச்சியாக தோல்வியை தழுவியது. போட்டியின் கடைசி நாளான இன்றைய தினம் வெற்றிக்கு மேலும் 68 ஓட்டங்கள் தேவைப்பட்ட நிலையில் 8 விக்கெட்டுகள் இழப்புக்கு 207 ஓட்டங்களில் இருந்த நியூசிலாந்து தனது இரண்டாவது இன்னிங்ஸை தொடர்ந்தது. சச்சின் ரவீந்திரா 91 ஓட்டங்களுடன் ஆட்டம் இழக்காதிருந்ததால் நியூசிலாந்துக்கு சிறு நம்பிக்கை இருந்தது. ஆனால் கடைசி நாள் ஆட்டம் இன்று திங்கட்கிழமை காலை தொடர்ந்த போது 15 நிமிடங்களில் கடைசி 2 விக்கெட்டுகளை பிராத் ஜெயசூரிய வீழ்த்தி இலங்கை வெற்றி பெற்றது. சச்சின் ரவீந்திரா மேலதிகமாக ஒரு ஓட்டத்தை பெற்று பிரபா ஜெயசூரியவின் பந்து வீச்சில் LBW முறையில் 92 ஓட்டங்களுடன் ஆட்டமிழந்து இலங்கை வெற்றி பெறுவது உறுதியாயிற்று.
மொத்த எண்ணிக்கையில் 211 ஓட்டங்களாக இருந்தபோது வில்லியம் ஓரோ கடைசியாக ஆட்டமிழந்தார். மிகவும் துல்லியமாக பந்து வீசிய பிரபாத் ஜெயசூர்யா தனது 15வது டெஸ்ட் போட்டியில் 8வது 5 விக்கெட்டுகளை குவியலை பதிவு செய்ததுடன் இந்த போட்டியில் 9 விக்கெட்டுகளை மொத்தமாக கைப்பற்றினார். முதலாவது டெஸ்ட் போட்டியில் முதல் 3 நாட்களில் இரண்டு அணிகளும் சம அளவில் மோதிக்கொண்டதுடன் நான்காம் நாள் ஆட்டத்தில் பிற்பகுதியிலேயே இலங்கைக்கு சாதகமாக திரும்பியது. இலங்கை சார்பாக கமிந்து மெண்டிஸ், திமுத் கருணாரத்ன, தினேஷ் சந்திமால், ஆஞ்சலோ மேத்யூஸ், குசல் மெண்டிஸ் ஆகியோர் துடுப்பாட்டத்திலும் பிரபாத் ஜெயசூரிய, ரமேஷ் மெண்டிஸ், தனஞ்சய் டி சில்வா ஆகியோர் பந்து வீச்சில் பிரகாசித்தனர். நியூசிலாந்து சார்பாக Tom Latham, Kane Williams, Daryl Mitchell, Rachin Ravindra, Glenn Phillips ஆகியோர் துடுப்பாட்டத்திலும் வில்லியன் ஓருக், அயல் பட்டேல் ஆகியோர் பந்துவீச்சிலும் பிரகாசித்தனர். இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையிலான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி இதே மைதானத்தில் எதிர்வரும் 26ஆம் தேதி ஆரம்பமாக உள்ளது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.